சமீப காலத்தில் மிக பெரும் வெள்ள பிரளயம் ஏற்படுவதும், அதனால் பல பகுதியில் உள்ள மக்கள் இன்னும் மக்களின் உடைமைகள் அழிந்து போவதும் வழமையாகி கொண்டிருக்கிறது. இந்த பெருமழை இறைவனின் கோபத்தின் ஒரு துண்டு என்று சொன்னாலும் அது மிகையான வார்த்தை அல்ல. இந்த பெருமழையிலிருந்து நம்மை இறைவன் கருணையோடு பாதுகாக்க அவனிடமே கெஞ்சக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹும்ம ஹவா லைனா வலா அலைனா, இறைவா பிரயோஜனமுள்ள மழையை எங்களுக்கு தா, நீ தந்தது இதுவரை போதும், எங்களை சுற்றியுள்ள ஏனைய வறண்ட பூமிகளுக்கு, மழை இல்லாத பகுதிகளுக்கு இதை திசை திருப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ய சொன்னார்கள். அந்த துவாவை எப்போது தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டே இருக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த ஞாபகம் வந்து இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் உருக்கமாக வேண்டுங்கள். வெளி பகுதிகளில் பாதிப்பை தரக்கூடிய மழை பொழிந்தாலும் நீங்கள் அவர்களுக்காகவும் இந்த துவாவை செய்யலாம். உங்களுக்காக மட்டுமல்ல, அவர்களுக்காகவும் இந்த துவாவை செய்யலாம். அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் கருணை காட்டுவானாக.